எங்க தாத்தாவும் பாட்டியும் பகல் முழுதும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. எந்த நேரம் எங்க பாட்டியை திட்டிக்கிட்டே இருப்பார் எங்க தாத்தா. உன்னையெல்லாம் ஏ போடி, முன்னால் நிற்காத, நீலாம் ஒரு உன்னையெல்லாம் கட்டினதுக்கு பேசாம இருந்திருக்கலாம், ஆ உன்னைய கட்டினதுக்கு நான் சும்மா இருந்திருக்கலாம், நீ அதெல்லாம் ஒரு ஆம்பளை. இப்படியே தான் பகல் முழுவதும் பகல் முழுவதும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்த எங்க தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பதினாறு பிள்ளைங்க. அதுதான் எனக்கு பெரிய மர்மமா இருக்கு இன்னைக்கு. எந்த நேரமும் சண்டை போட்டுட்டு எப்புட்றா அப்படின்னு நான் ரொம்ப எனக்கு புரியாத புதிரா இருந்துச்சு. மூணு வயசுல எங்க தாத்தா போய் கேட்டே விட்டேன் நான், எப்படி தாத்தா பதினாறு பிள்ளை? அதுக்கு எங்க தாத்தா மூணு வயசு பையன் என்கிட்ட இப்ப சொன்ன பதில், எல்லாம் ஆண்டையும் பார்த்து கொடுக்கறதான் அப்படின்னாரு. கடவுள் கொடுத்தாராம் பதினாறையும். நான் நம்பிட்டேன் மூணு வயசுல. இப்ப நினைக்கிறேன் கிழமை எவ்வளவு விஷக்கிழவனா இருந்திருக்காரு, எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளா இருந்திருக்காருன்னு இப்ப யோசிக்கிறேன். பாட்டிய ஒரு நிமிஷம் நிம்மதியா இருக்க விடாம பதினாறு புள்ள ரெகுலர் இன்டர்வல்ல கல்யாணம் முடிஞ்சு பத்தாவது மாசம் ஒரு குதிரை வண்டி வீட்டு முன்னால வருமா, எங்க பாட்டியை ஏத்திட்டு மூணாவது நாள் குழந்தையோட வந்துடும் பாட்டி. திரும்ப அடுத்த பத்தாவது மாசம் குதிரை வண்டி அதுவா வந்துருமா வீட்டுக்கு. வண்டிக்காரன் கூப்பிடுவானா பாட்டியா, பா அம்மா வாங்க, உனக்கு எப்படி அது தெரியும், எல்லாம் சரியா இருக்கான், பெருசு முன்ன பின்ன ஏதாவது ஒரு நாள் முன்ன பின்ன இருங்க வாங்க. பதினாறு பிள்ளைய எப்படியா யோசிக்கவே முடியல. எங்க பாட்டியை கேட்டா எப்படி பாட்டி பதினாறு பிள்ளை பெத்த, ஏன் பதினாறோட நிப்பாட்டிட்டேன்னு கேட்டா பாட்டி சொல்லுது, அதுக்கப்புறம் உங்க தாத்தா பர்மாவுக்கு போயிட்டாரு அதனாலதான். தாத்தா பர்மாவுக்கு போலன்னா இன்னும் பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுன்னு போயிட்டே இருந்திருக்கு. இன்னைக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை நினைக்க முடியுதா நமக்கு? பதினாறு குழந்தைகள், ஒன்னு ரெண்டுக்கு அவன் அவன் படுற பாடு அடாடாடாடா. அதுவும் இப்ப இருக்க நிலைமையில உருப்படியான ஒரு சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட முடியுதா? வெங்காயம் அது படுத்துற பாடு பாருங்க. இன்னைக்கு உருப்படியான வெங்காயம் இன்னைக்கு சாப்பிட முடியுதா? முட்டையை வந்து அவனா உருவாக்கி இருக்கான் ஒரு முட்டையன்னு பயன்படுத்துறாங்க எல்லாம். இது வந்து கோழி விட்ட முட்டை இல்லைங்க, இது மிஷின்ல செஞ்சதுங்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் மனுஷனையே செஞ்சிருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு செயற்கையான வாழ்க்கையை நோக்கி இன்னைக்கு போயிட்டோம். கிராமத்து வாழ்க்கை, அந்த இயற்கையோடு கலந்த வாழ்க்கை இன்னைக்கு இல்லாம போச்சு. அதனாலதான் எங்க பார்த்தாலும் செயற்கையான ஒரு செயல்கள் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு இந்த குமாரபாளையம் மெயின் ரோடு, இந்த பவானி ஆத்து பாலத்துல பாருங்க, காலையில அஞ்சரைல இருந்து ஆறரை வரைக்கும் இந்த ஊர்ல இருக்க விஐபியில பூரா டவுசரு கேன்வாஸோட பார்க்கலாம். எல்லாம் எங்க போயிட்டு இருப்பாங்க?
எங்க போயிட்டு இருக்கீங்க? போய்கிட்டு இருக்கேனாப்பா. ஏன் போற? போகலைன்னா போய் சேர்ந்துருவேன்ட்டாரு டாக்டரு. அதான் கிளம்பி போறேன். வயிறு அவருக்கு முன்னால போயிட்டே இருக்கு, இவரும் துரத்தி போறாரு, அதை பிடிக்க முடியல. யாரையும் அந்த யோசனை சொன்னது? டாக்டர் தான். அவர் எங்க? அவரும் பின்னால வயிற்ற தள்ளிட்டு வராரு பாரு. யோசனை சொன்ன டாக்டரும் தொப்பையை தொங்க போட்டு அவர் பாட்டுக்கு வர்றார். இன்னைக்கு மனுஷனுக்கு பெரிய பிரச்சனை எதுன்னா வெயிட்டு குறைக்கிறது தான். யாரை கேட்டாலும் சார் எண்பது கிலோ இருந்தேன் சார், நாலு குறைச்சிட்டேன், எழுபத்தி ஆறு. அப்படியா, கங்க்ராச்சுலேஷன், நாலு கிலோவா, எப்படியா அப்படின்னா அவர் பெரிய டயட்ல இருந்த வரலாறுலாம் சொல்லுவார். காலையில நாலே இட்லி தாங்க, மத்தியானம் ரைஸை தொடுறதே இல்லை, ஈவினிங் நாலே நாலு சப்பாத்தி. இந்த டயட்டை ஃபாலோ பண்ணேன், நாலு கிலோ குறைஞ்சிருச்சு. அப்படியா, நாலு கிலோ குறைஞ்சதுக்கு ஒரு பார்ட்டி வை அப்படின்னு நைட்டு உட்காந்து சிக்கனு அது இது மேட்ரு எல்லாம் வெளுத்தாங்க. திருப்பி நாலு கிலோ ஏறிக்கிருச்சு. ஏத்த இறக்க ஏத்த இறக்க என்ன பொழப்பு பாருங்க, ஒரு ஆம்பளையோட பொழப்பு.